இந்த பொதுக்கூட்டத்தில் கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் என்பது என்ன அரசியல் என்பது என்ன அப்படின்னு அதுக்கு அடுத்து பாருங்க ஒரு கேள்வி மார்க் போட்டிருக்கு அதாவது திராவிட கட்சிகளுக்கு அரசியல் என்பது என்ன தேசிய கட்சிகளுக்கு அரசியல் என்பது என்ன தமிழ் தேசிய கட்சிக்கு அரசியல் என்பது என்ன ஒரு ஒரு புரிதலோடு தெரிஞ்சுக்கங்க திராவிட கட்சிகளுக்கு அரசியல் என்பது மது மாது பணம் இதுதான் அங்க நடக்கு தேசிய கட்சிகள் மதத்தை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுதான் அங்க உள்ள அரசியல் ஆனா நம்ம தமிழ் தேசிய அரசியல் என்பது என்ன அப்படின்னா அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் இங்க நினைச்சுட்டு இருக்காங்க நம்ம மட்டும் தான் வாழணும் இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அப்படி இல்ல எல்லா உயிரினங்களும் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும் எங்களுடைய அரசியல்லையே எங்களுக்கு சொல்லி நம்ம தமிழ் தேசிய அரசியல் எங்களுக்கு சொல்லி தந்ததே அதுதான் இந்த உலகமானது அனைத்து உயிர்களுக்குமானது அனைத்து உயிர் வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு எடுத்து சொல்லி எங்களுக்கு ஒரு ஒரு உணர்வை கொண்டு வந்தது எங்க அண்ணன் சென்னம்பன் சீமான் தான் ஏன்னா மற்ற கட்சியில இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க எல்லாரும் ஒரு கூட்டம் போடுவாங்க வந்தோடனே பாத்தீங்கன்னா இந்த வட்டத்தை நீ பாத்துக்கணும் அந்த வட்டத்தை நீ பாத்துக்கணும் இவ்வளவு பணம் வரும் அங்க பங்கு வைக்கணும் இங்க பங்கு வைக்கணும் இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க ஆனா எங்களுக்கு இன்னைக்கு ஒரு கோ ஒரு கலந்த ஒரு கூட்டம் நடந்தது திருநெல்வேலியில எங்க அண்ணன் எங்களுக்கு போன உடனே எங்களுக்கு கற்பிக்கிறதே அதுதான் திரும்ப திரும்ப சொல்லி தராரு அனைத்து உயிர்களும் வாழணும் இங்க வாழல நம்ம பயிர்கள் நெல்லினத்துக்கு மேல தட்டம் பறக்கணும் தட்டம் இல்லை ஏன் இல்ல மருந்தடிக்கீங்க கொல்லுதிங்க திராவிட கட்சிகளுக்கு அரசியல் என்பது ஆண்களுக்கும் ஊத்தி கொடுத்தாங்க சொல்லுத எங்க வீட்டுக்கு ஒரு மருத்துவர் வந்திருந்தாங்க ஒரு வேலை விஷயமா வந்திருந்தாங்க என்னுடைய கணவர் பார்த்தீங்கன்னா செயற்கை முழு செயற்கை முறை கருவூட்டல் தான் பண்ணுங்க இந்த மாட்டுக்கு சிறை ஊசி போடுறது அப்ப அந்த மருத்துவர் வந்து அதை பார்த்தாரு அப்ப அத கேட்டாரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நான் மாட்டுக்கு எல்லாம் சென ஊசி போடுறேன் யாருமே இங்க வந்து காலை வளர்க்கல அப்படின்னு சொன்னாரு அப்ப அண்ணன் நீங்களும் நானும் ஒரே மருத்துவத்தை தான் பண்ணதும் அப்படின்னாரு அப்ப சிரிச்சுட்டா இல்ல நீங்க என்ன அப்படின்னு என்ன சொல்றீங்க அப்படிங்கும் போது ஆமா அண்ணே நீங்க வந்து மாட்டுக்கு போடுறீங்க நான் எனக்கு போடுறேன் இதுதான் உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம் அப்ப என்னன்னு கேட்டாரு அப்ப மருத்துவத்துக்கு நிறைய செலவு வருதே ஆமானு மருத்துவம் மருத்து மருந்துன்னு பாத்தீங்கன்னா குறைவான செலவுதான் ஆனா அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை தான் நான் வாங்க வேண்டிய இருக்கு தான் நிறைய காசு வாங்க வேண்டியது இருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மை சொன்னாரு என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா ஆண் ஆணாவே இல்லனே மது குடிப்பதனால பெண்ணோட அந்த கற்பப்பை பாத்தீங்கன்னா ரணமா கிடக்கான் அவர் சொல்றாரு எங்களுடைய மருத்துவ சாத்தியத்துலவே இன்னும் அதை எங்களால இருபது வருஷம் தான் சாத்தியப்படுத்த முடியும் அதுக்கு மேல எங்களால முடியாதுன்னு சொல்றாரு இது உண்மை இப்ப குழந்தை இல்லைன்னு எத்தனை மருத்துவ இங்க மருத்துவமனை வந்திருக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் டீ கடை பெருவிக்கிட்டே இருக்கு அதே மாதிரி இந்த கருத்தரித்தல் மருத்துவமனையும் பெருவிக்கிட்டு இருக்கு இது உண்மையா உண்மை இல்லையான்னு நீங்க எல்லாருமே ஆராய்ந்து பாருங்க இது சும்மா நடக்கல எதுக்கு குழந்தை இல்ல ஒரு நிமிடம் யோசிங்க திராவிட கட்சிகளை யோசிங்க மதத்துக்கு பின்னாடி அரசியல் நீ பேசக்கூடியது என்னது உன் மதத்தையா பேசுத நீ பிறந்த உடனே மொழியை தான் சொல்லுத மொழிக்கான அரசியலுக்கு வாங்க எல்லாரும் இந்த உண்மைய நீங்க வேச நினைக்காதங்க நம்ம அடுத்த தலைமுறை உருவாக்கணும் அப்படின்னா இருக்கணும் இருக்கணும் இந்த உலகம் உலகமா இருக்கணும் எல்லா இருக்கணும் ஒரு நிமிடம் புரிந்து தமிழ் தேசிய அரசியல் எங்களுக்கான அரசியல் என்ன அப்படிங்கிறத நீங்க தயவு செய்த தேர்ந்தெடுத்த உள்ள வாங்க நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா திரும்ப நீங்க வெளியில போக முடியாது இது உண்மை வருகிற பாரம்பரிய தேர்தலில் எங்களுக்கு நீங்க விவசாய சின்னத்துல வாக்குகளை தாங்க வாய் வாய்த்த நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ்தாய் வாழ்க